ரொம்ப நாள் வெயிலுக்கு எங்க வர்றதுன்னு தெரியாம இருந்தேன். ஐஸ்ல வச்ச மாதிரி இருக்குங்க.
இங்க பார்த்தா வெயிலுங்கிறாங்க, ஆனால் இங்கே அப்படி தெரியல.
தெரியல உண்மையிலேயே வந்து சொல்லுங்க மக்களுக்கிட்ட.
உண்மையிலே ஏசி போல தான் இருக்கும். எல்லாரும் வந்து
ஆ நண்பர்களே, ஒரு வழியா ஏற்காடு வந்தாச்சு பாருங்க. இங்க இருக்குது பாத்தீங்களா, அங்க பின்னாடி போனீங்கன்னா போட் இருக்குது.
மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல.
நான் கொடுத்த தண்ணி பாருங்க எப்படி அழகா குடிக்குதுன்னு, மனுஷங்க மாதிரியே. நண்பர்களே, இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் காமிக்குது ஏற்காடுக்கு. நெருங்கியாச்சு. ஐஸ்ல வச்ச மாதிரி சில்லுன்னு இருக்கு பாருங்க. நண்பர்களே, வியூ பாயிண்ட் பாருங்க. ஏற்காட்டில் அப்படியே ஐஸில் ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்குது. செமையாக இருக்குது. விட்டு போகிறதுக்கே மனசு வராது அந்த அளவுக்கு. இவ்வளோதானாக்கா பத்து ரூபாய்க்கு கால் கிலோ ஐம்பது ரூபாயா? நல்லா இருக்கா? பலாப்பழம் நல்லா தேன் போல இருக்குது. நண்பர்களே, பலாப்பழம் சாப்பிட வந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பைக் ஏறலான்னு பார்த்தா நண்பர்கள்லாம் பார்த்துட்டாங்க. ஆ நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே வந்திருக்கேன்னா, அடிக்கிற வெயிலுக்கு கிளைமேட்டுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்தேன் பாருங்க. இருக்கே இருக்கு நம்ம ஊர் ஏற்காடு. கீழே இருந்த வரலும் அப்படியே வெயில் சுட்டு அரிச்சது பாருங்க. புது வண்டி வாங்கணும் தான் வாங்கணும். சரி யோசிச்சு பார்த்தேன் எங்கே போகலான்ட்டு. நம்ம ஏற்காடு இருக்கே, அதனால ஏற்காடு வந்துட்டேன் பாருங்க. மேலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டரு பயணம் பண்ணி வந்துட்டேன் பாருங்க. பைக்கு புது வண்டி, அதனால புது வண்டியிலே தொடங்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் பாருங்க. ஏற்காடு பாதி தூரம் ஏறி இருக்கேன். மேலே பாதி தூரம் வந்ததுக்கு ஐஸில் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. மழை பெஞ்சு எவ்வளோ வியூ பாயிண்ட் எல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ வியூ பாயிண்ட் எல்லாம் செமையா இருக்கு. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்காடு ஓரளவுக்கு பக்கம் வந்துட்டேன். இன்னொரு ஏழு கிலோமீட்டர் காமிக்குது. கீழவே இப்படி இருக்குன்னா உள்ள ஏற்காடுக்குள்ளெல்லாம் பாருங்க வியூ காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இன்னொரு நாலு கிலோமீட்டர் தான் காமிக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஏற்காடு. பாருங்க இப்பவே இந்த அளவுக்கு இதாக இருக்குன்னா உள்ளே போய் பார்த்தா எப்படி இருக்கும். மழை வேற பிடிச்சிக்கிச்சு பாருங்க. இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் காமிக்குது ஏற்காடுக்கு. ஆ நண்பர்கள்லாம் பார்த்துட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிளாக்கரா?
ஆ லாகர்
ஓகே, எந்தெந்த ஊருக்கு போயிட்டு வரீங்க?
கொல்லிமலை போயிட்டு இங்கே வந்துருக்கோம்.
ஐயோ, நம்மளால இங்கே வர்றதுக்கே முடியல. இப்போ ரொம்ப நாள் வெயிலுக்கு எங்கே வர்றதுன்னு தெரியாமல் இருந்தேன். ஐஸில் வச்ச மாதிரி இருக்கு. இங்கே ஆறு கிலோமீட்டர் இன்னும் கூட இது ஏற்காடு இருக்கு பாருங்க. இங்கே பாதி தூரத்துக்கே இப்படி இருக்கு. மழை அது இதுன்னு வந்துட்டு இருக்கு. எப்படி இருக்கு ப்ரோ நம்ம ஊர் ஏற்காடு?
செம்ம கூலிங்காக இருக்குது ப்ரோ. செம்ம கூலிங் இது.
செம்
இங்கே பார்த்தா வெயிலுங்கிறாங்க, ஆனால் இங்கே அப்படி தெரியல.
தெரியல உண்மையிலேயே வந்து சொல்லுங்க மக்களுக்கிட்ட.
உண்மையிலே ஏசி போல தான் இருக்கும். எல்லாரும் வந்து பாருங்க.
பசங்கள்லாம் வெளியூர்லேருந்து வந்தாங்க. அவங்கள எல்லாம் சந்திச்சுட்டு அப்படியே பைக் எடுத்துட்டேன். அப்படியே எடுத்துட்டு அப்படியே போயிட்டுருக்கேன் பாருங்க. வியூ பாயிண்ட்லாம் செமையாக இருக்குது பாருங்க. வாங்க, சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு நாள் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. வியூ பாயிண்ட்டை பாருங்களேன், ஐஸில் வச்ச மாதிரி இருக்குது சில்லுன்னு.
கொஞ்சத்தில் செல்லை கீழே விட்டுருப்பேன், நல்ல வேளை தப்பிச்சுது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது பெருசு இல்லை, சேஃப்டியாக போடுறது தான் பார்க்கணும். வந்த இடத்துல பாருங்க, ஏற்காடு நெருங்கியாச்சு. ஐஸில் வச்ச மாதிரி சில்லுன்னு இருக்கு பாருங்க. எப்பா நான் என்னமோ நினச்சேன், பயங்கரமாக குளிர் அடிக்குது நண்பர்களே, செமையா இருக்கு நண்பர்களே. வியூ பாயிண்ட் பாருங்க, ஏற்காட்டில் அப்படியே ஐஸில் ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்குது. செமையாக இருக்குது. விட்டு போகிறதுக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு செமையாக இருக்கு. ஆ நண்பர்களே, ஒரு வழியாக ஏற்காடு வந்தாச்சு பாருங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பின்னாடி போனீங்கன்னா போட் இருக்குது பாருங்க. போட்டு இருக்குது. அங்கே போனீங்கன்னா டிக்கெட் கொடுத்தீங்கன்னா போட்டில் எடுத்துக்கிட்டு போட்டில் போகலாம். செமையாக இருக்குது பாருங்க. ஒரு வழியாக ஏற்காடு வந்தாச்சு. செ வியூ பாயிண்டெல்லாம் செமையாக இருக்குது பாருங்க. வந்தவுடனே பாருங்க கொய்யன் கொய்யன்னு ஆம்புலன்ஸ் சவுண்டு பாருங்க, செமையாக இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஊராக இருந்தால் குளிக்கலாம். இங்கெல்லாம் குளிர் நடுக்கிற மாதிரி இருக்குது. இதில் இறங்கினோம்னா ஜன்னி தான் வரும் பாருங்க. செம்ம வியூ பாயிண்ட்டு. அங்கே பாருங்கன்னா போட்டிங் பண்ணலாம். அங்கே பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் ஏற்காடு அந்தாண்ட பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி இங்கே வந்தீங்கன்னாவே வந்து போட்டிங் இருக்குது. செம்மையாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். வெளியூர் வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கிளைமேட்லாம் செம்மையாக இருக்குது. ஓகே, அடுத்த வியூவுக்கு போவோம். ஏரியா வந்திருக்கேன் பாருங்கள். போர்டு வந்து என்னன்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, கட்டு மர கட்டு மர காரம் அப்படின்னு சொல்லி ஒரு காடு ஒன்று வந்திருக்கு. இந்த வியூ பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. கீழே இறங்கலான்னு பார்த்தா பயமா இருக்குது பாருங்க. அடர்ந்த காடு செமையா இருக்கு. நம்ம இறங்கி பார்ப்போமா? இறங்குனா ஏறவும் முடியாது. ஒரே பூஞ்செடிங்களா வாசனையா, ஒரு மூலிகை வாசனையா இருக்கு பாருங்க. ஒரே மூலிகை வாசனையா இருக்குது. வண்டியை ஓரம் கட்டிட்டாங்க. கட்டுமர காட்டுக்குள்ள இறங்கலான்னு பார்த்தா ஒண்டியாகிறதுக்கு பயமா இருக்குது. எப்பா பயங்கரமா இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. இது என்ன செடின்னு தெரியல நண்பர்களே. இந்த செடி என்ன செடின்னு எனக்கு தெரியல. வாசனையாக இருக்குது இந்த செடி. என்ன செடின்னு எனக்கு தெரியல. ஆனால் கமாண்டில் போடுங்க இது என்ன செடின்னு பார்த்துட்டு பாருங்க. தண்ணி குடிக்கிறியா? இந்தா பா பா, தண்ணி குடிக்கிறியாங்க? பா பா.
ஐயோ தண்ணி கொடுத்தா பிடிக்கிட்டு ஓடுது குரங்கு. ஐயோ பார் குடிக்குது பார். நண்பர்களே, நம்ம மனுஷங்க போல் எப்படி தண்ணி குடிக்குது குடிக்குது பாருங்க. ஒரு நல்ல ஒரு எண்ணம். பயமாக இருக்குது குரங்கு, அது சேட்டையை காமிச்சிடும் பாருங்க. நான் கொடுத்த தண்ணி பாருங்க எப்படி அழகாக குடிக்குதுன்னு, மனுஷங்க மாதிரியே. ஏற்காடு போயிட்டு வந்ததுக்கு இன்றைக்கி ஒரு ஜீவனுக்கு தண்ணி கொடுத்தாச்சு, அப்புறம் வந்து பலாப்பழம் கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. ஏற்காடுலாம் ஒரு வழியாக நல்லா சுற்றி பார்த்தாச்சு. நிறைய இடம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். சரியான மழை, பூரா செல்லு நனைஞ்சிருச்சு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் ஒரு லொக்கேஷனில் பாருங்கள், பலாப்பழம் வாங்கலான்னு வந்தேன். அக்கா பலாப்பழம் பத்து ரூபாய்க்கு கொடுங்கக்கா. செம குளிர் பாருங்க ஏற்காட்டில். இவ்வளோ தானக்கா பத்து ரூபாய்க்கு? கால் கிலோ ஐம்பது ரூபாயா? ஐயோ பத்து ரூபாய்க்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பீஸு. நம்ம அப்படியே போயிட்டு ஓரமாக உக்காந்து சாப்பிடுவோம். குரங்கு தொல்லை ஜாஸ்தியாக்கா? பிடிங்கிருமா? இல்லை ரொம்ப நல்லா இருக்கா பலாப்பழம், நல்லா தேன் போல இருக்குது. நண்பர்களே பலாப்பழம் சாப்பிட வந்தேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு பைக் ஏறலான்னு பார்த்தா நண்பர்கள்லாம் பார்த்துட்டாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா? இது என்ன கையில?
நல்லா இருக்கேன் ப்ரோ. ப்ரோ நம்மளோட ப்ராடக்ட் ப்ரோ இது அன்னம் இட்லி மாவுன்ட்டு. நம்ம சேலம் ஃபுல்லா சேலம் ஃபுல்லாவே நம்ம தான் வந்து இட்லி மாவு
அன்னம் இட்லி மாவு. நண்பர்களே நான் பிளாக் எடுக்கலான்னு வந்தா நம்ம நண்பர்கள்லாம் பார்த்துட்டாங்க. அதுபோல் அதை வந்து பார்த்த வழியிலேயே பாருங்க, அன்னம் இட்லி தோசை மாமா.
சீக்கிரமா சாப்பிடலாம், ஈஸியா சாப்பிடலாம்.
அப்படியா? நான் ஒரு பாக்கெட் தூக்கிட்டு போயிட்டுமா?
உங்களுக்காக நான் தரேன் ப்ரோ. என்ன ப்ரோ இதுல என்ன இருக்கு?
நான் தூக்கிட்டு போயிடுவேன் உண்மையிலையா?
கண்டிப்பா ப்ரோ எடுத்துக்கோங்க.
ஓகே. உங்க பேரு?
சபரேஷ்.
உங்க பேரு? ஆகாஷ். உங்க பேரு?
வசந்த்.
வசந்த். நீங்க எந்த ஒரு சேலமா?
சேலமே ப்ரோ.
ஓகே. நீங்க தான் திருப்பூர்ல?
நாங்க தருமபுரி.
நீங்க தருமபுரியா? நல்லா
நான் இல்லைங்க, எல்லாருமே தருமபுரி தாங்க.
யாராவது ஒரு ஊரு பேரை சொல்லுங்கப்பா.
ப்ரோ நான் சேலம் நியூ.
ஓகே பாப்போம்.
சரிங்க.
மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது. நண்பர்களே, இப்போ நான் ஏற்காடு மலையை விட்டு கீழே இறங்கிட்டேன் பாருங்க. என்ன கிளைமேட்டே தெரியல. ஏற்காடு மலையை விட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் கீழே இறங்கணும்னு நெருப்பாட்டம் உடம்பு எரியுது பாருங்க. ஐயோ என்ன கிளைமேட்டே தெரியல. சரி நண்பர்களே, ஒரு வழியாக ஏற்காடு பயணம் முடிச்சுட்டு கீழே இறங்கியாச்சு பாருங்க. வியூ பாயிண்ட்லாம் அப்படியே பாருங்க, அப்படியே நிற்கிறதுக்கே பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு மலை பகுதியும் மலையாக இருக்குது. ஆனால் நண்பர்களே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டரன் தான் பாருங்கள். பைக்கில் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. எப்படி வியூ பாயிண்ட்டு டரனாக போயிட்டுருக்கு பாருங்கள். எப்படி மேடு சுற்றி சுற்றி தான் ஏறணும். ஏற்காடு இப்போ போயிட்டு பயணம் முடிச்சுட்டு வந்தாச்சு நண்பர்களே. ஏற்காடு வரவங்க இந்த பைக்கிலேயோ கார்லேயோ வரவங்க கொஞ்சம் எல்லாம் பார்த்து வாங்க. வளைவாகவே இருக்குது, ஃபுல்லாக மேடாகவே இருக்குது. ஆனால் பார்த்து தான் போகணும். ப பார்த்து சேஃப்டியாக போங்க வாங்க. நம் நாட்டின் குடிமகன்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க போல. ஏற்காடு வந்தாவே குடிதா நண்பர்களே. பாருங்க எவ்வளோ குடிச்சு போட்டு வெறும் பாட்டில் பாருங்க மூட்டை மூட்டையாக போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ குடிமகன்கள் இருக்காங்க போல. அச்சச்சச்சோ, இங்கேயே எப்படின்னா வேற நிறைய இடத்துல இதே மாதிரி தான் கொட்டி வச்சுருக்காங்க. ஐயோ, ஏற்காடு வந்தாவே தான் போல. ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என்ஜாய் பண்ணுறாங்க வந்துட்டு. நண்பர்களே பாருங்க எவ்வளோ குடிச்சி குடிச்சி குடிச்சு குடிச்சு ஒரு மூட்டைக்கு மேலே கிடக்கும் போல. பா.